கடுமையாக திடீர் சிறுநீரக செயலிழப்பின் A K I காரணங்கள், அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள். கடுமையான திடீர் சிறுநீரக செயலிழப்பு என்றால் என்ன? கடுமையான திடீர் சிறுநீரக செயலிழப்பு A K I என்பது உங்கள் சிறுநீரகங்கள் திடீரென வேலை செய்யும் திறனை இழந்து போவதாகும். இதை மருத்துவர்கள் திடீர் சிறுநீரக காயம் என்றும் அழைக்கிறார்கள். இந்த பாதிப்பு சில மணி நேரங்களிலோ அல்லது ஓரிரு நாட்களிலோ ஏற்படலாம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இந்த கடுமையான சிறுநீரக செயலிழப்பு அநேக நேரங்களில் நிரந்தரமானதாக இருப்பதில்லை. உடனடியாக இதற்காக சரியான சிகிச்சையை பெற்றால், வேறு எந்த உடல் பிரச்சனைகளும் இல்லை என்றால் மீண்டும் உங்கள் சிறுநீரகங்கள் சாதாரணமாக வேலை செய்யக்கூடிய திறனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு அதிகம். இதற்கான காரணங்கள் என்னென்ன? சிறுநீரகத்திற்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் வழியிலே ஏற்படுகிற கீழ்கண்ட ஏதோ ஒரு பிரச்சனையினால் இது ஏற்படலாம். ஏதேனும் தொற்று ஏற்படுவதினால், உடலிலே இரத்தம் அல்லது திரவ அளவு குறைந்து போவதினால் மற்றும் சிறுநீரகத்தின் உள் இரத்த குழாய்களை பாதிக்கக்கூடிய சில மருந்து வகைகள், அதாவது வலி நிவாரணிகள் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மருந்துகள். அதிக தீக்காயங்கள் ஏற்பட்டு உடம்பில் நீரிழப்பு, இருதய செயலிழப்பு, கல்லீரல் செயலிழப்பு. சிறுநீரகத்திலிருந்து சிறுநீர் வெளியேறுவதை தடுக்கும் கீழ்கண்ட பாதிப்புகளினால் ஏற்படலாம். சிறுநீரக கற்கள், புராஸ்டேட் கட்டியின் வீக்கம், சிறுநீர்ப்பை, கர்ப்பப்பை வாய், பெருங்குடல் அல்லது புராஸ்டேட் புற்றுநோய் பாதிப்புகள், சிறுநீர் பாதையில் உறைந்த இரத்தக்கட்டிகள், சிறுநீரக பையின் நரம்பு பாதிப்புகள். சிறுநீரகங்கள் கீழ்காணும் ஏதோ ஒன்றினால் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று. நேரடியாக சிறுநீரக திசுக்களை பாதிக்கக்கூடிய வலி நிவாரணிகள், புற்றுநோய் சிகிச்சைக்காக கொடுக்கப்படும் மருந்துகள் மற்றும் தொற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகள். இரண்டு. குளோமெருலோநெஃப்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்ட சிறுநீர் வடிகட்டிகள் அல்லது தொற்றினால் ஏற்படும் பாதிப்பு, தன்னுடல் தாக்க நோய்களான autoimmune diseases, lupus, vasculitis, scleroderma போன்றவற்றினால் மற்றும் எலும்பு பூஞ்சையினால் ஏற்படும் மல்டிபிள் மயோலோமா நோய். சிறுநீரக செயல்பாதைகளில் டியூபுலஸ் கொழுப்பு படிகங்களால், கொலஸ்ட்ரால் படிகங்கள் மற்றும் ஹீமோகுளோபின் படிகங்களால் ஏற்படும் அடைப்புகள், ஒவ்வாத இரத்தம் ஏற்படுவதினால் ஏற்படும் இரத்த சிதைவு, விபத்தினாலோ வலிப்பு நோயினாலோ தசையில் ஏற்படுகின்ற சிதைவினால் வெளிப்படும் மயோகுளோபின் என்பதின் தாக்கம், பாம்புக்கடி விஷத்தினாலும் சில வகை வண்டுக்கடிகளினாலும் ஏற்படும் நேரடி தாக்கம்.
கடுமையான திடீர் சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதற்கான ஆபத்து காரணிகள் ஏதேனும் உள்ளனவா? அநேக நேரங்களில் திடீர் தீவிர செயலிழப்பு போன்றவை வேறு ஏதாவது மருத்துவ நிலை அல்லது பாதிப்புடன் சேர்ந்து நிகழ்கின்றது. கீழ்கண்ட வியாதிகள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தால் கடுமையான சிறுநீரக பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு அதிகரிக்கின்றது. அநேக நாட்களாக உள்நோயாளிகளாக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருப்பது, குறிப்பாக தீவிர சிகிச்சை பிரிவுகளில். ஒன்று, உங்களுக்கு நீரிழிவு நோய் இருப்பது. இரண்டு, நீங்கள் வயதானவராக இருப்பது. மூன்று, உங்களுக்கு இருதயத்தில் அடைப்பு நோய் இருப்பது. நான்கு, உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் அல்லது இதய செயலிழப்பு இருப்பது. ஐந்து, நீண்ட நாட்பட்ட சிறுநீரக வியாதி அல்லது கல்லீரல் வியாதி இருப்பது. தீவிர சிறுநீரக செயலிழப்பின் அறிகுறிகள் ஏகேடி என்னென்ன? ஒன்று, இயல்பை விட குறைவாக சிறுநீர் கழித்தல். இரண்டு, காலில் குறிப்பாக கணுக்கால் பகுதியில் வீக்கம் ஏற்படுதல். மூன்று, மிகவும் சோர்வு மற்றும் அதிக களைப்பு. நான்கு, மூச்சு திணறல். ஐந்து, உடம்பிலே அரிப்பு ஏற்படுதல். ஆறு, பசி குறைந்து போகுதல். ஏழு, உமட்டல் அல்லது வாந்தி. எட்டு, மனதிலே ஒரு குழப்ப நிலை. ஒன்பது, மார்பிலே ஒரு அழுத்தம் அல்லது வலி தோன்றுதல். பத்து, தசைப்பிடிப்புகள் ஏற்படுதல். பதினொன்று, வலிப்பு அல்லது சுயநினைவு இழந்து போகுதல். பனிரெண்டு, வயிற்றுப் பகுதியிலோ அல்லது முதுகு பகுதியிலோ வலி ஏற்படுதல். தீவிர சிறுநீரக செயலிழப்பு உள்ளதா என்பதை கண்டறிய என்னென்ன பரிசோதனைகளை செய்ய வேண்டும்? முதலில் உங்கள் மருத்துவர் உங்களிடம் நோய்க்கான அறிகுறிகளை பற்றியும் எவ்வளவு நாட்களாக அவை இருக்கின்றன என்பதையும் கவனமாக கேட்டு குறித்து கொள்வார். பின்பு உடல் பரிசோதனை செய்து அதன்படி தேவையான இரத்த பரிசோதனைகள், சிறுநீர் பரிசோதனைகள் மற்றும் நிழற்பட சோதனைகள் ரேடியாலஜி ரிப்போர்ட்ஸ் ஆகியவற்றை செய்வதற்கு உத்தரவிடுவார். இரத்த பரிசோதனைகள். இரத்தத்திலுள்ள சில கழிவுப் பொருட்களை இவை அளவிடுகின்றன. முதலில் கிரியாட்டினின் என்பது தசைகளின் இயக்கத்தின் போது உருவாகின்ற ஒரு கழிவுப் பொருள். சாதாரணமாக இது சிறுநீரகங்களால் உங்கள் இரத்தத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். சிறுநீரகங்கள் வேலை செய்வதில் குறைபாடு ஏற்பட்டால் இந்த கிரியாட்டினின் அளவு இரத்தத்திலே அதிகமாகி விடுகின்றது. இரண்டு, யூரியா என்பது இரத்தத்தில் உள்ள மற்றும் ஒரு கழிவுப் பொருளாகும். இதனையும் சிறுநீரகம் இரத்தத்திலிருந்து வெளியேற்றும் திறன் கொண்டது. ஆகவே சிறுநீரகங்கள் செயல்பாடு குறையுமானால் இந்த யூரியா அளவும் இரத்தத்திலே ஏறிவிடுகின்றது. பொட்டாசியம் என்பது இரத்தத்தில் உள்ள முக்கியமான மின்சத்து ஆகும். சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட்டால் இந்த பொட்டாசியம் அளவு அதிகமாகி விடுகின்றது. சில அரிய சிறுநீரக வியாதிகளில் இது குறைந்து போவதும் உண்டு.
சோடியம் என்பது இன்னொரு முக்கியமான மின்சத்து ஆகும். இது நம் உடலிலுள்ள திரவ மண்டலத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுகின்றது. இந்த சமநிலை மாறுபட்டால் உங்கள் சிறுநீரகங்கள் சரியாக இயங்கவில்லை என்று அர்த்தம். சிறுநீர் பரிசோதனைகள். முக்கியமாக சிறுநீரிலே சர்க்கரை இருக்கின்றதா அல்லது புரதம் உள்ளதா என்பதை மருத்துவர் பரிசோதிப்பார். சில மின் சத்துக்களையும் கூட சோதிப்பார். சிறுநீரை வடிகட்டி அதிலே இரத்த அணுக்களோ வெள்ளை அணுக்களோ அல்லது உறைந்த படிமங்களோ இருக்கின்றனவா என்றும் பரிசோதிப்பார். இந்த ஆரம்ப சோதனைகளின் முடிவுகள் உங்கள் சிறுநீரக இயக்கத்தை பாதிப்பது என்ன வகையான நோய் என்பதை கண்டறிய உதவுகின்றன. சிறுநீரக திசு பரிசோதனை கிட்னி பயாப்சி. மேற்கண்ட இரத்த பரிசோதனைகள், சிறுநீர் பரிசோதனைகளின் முடிவின்படி தேவைப்பட்டால் சிறுநீரக திசு பரிசோதனை செய்ய வேண்டியதிருக்கும். இந்த பரிசோதனையில் மருத்துவர் முதுகு பக்கமிருந்து ஒரு மெல்லிய ஊசியை சிறுநீரகத்தை நோக்கி செலுத்தி சிறுநீரக மேற்பகுதியிலிருந்து ஒரு சிறிய பகுதியை எடுத்து அதை நுண்ணோக்கியின் கீழே வைத்து பார்க்க முடியும். இதன் மூலம் உங்கள் சிறுநீரகங்களில் என்ன பாதிப்பு இருக்கிறது அல்லது என்ன வியாதியாக இருக்கிறது என்று கண்டுபிடிக்கலாம். எல்லாருக்கும் இந்த பரிசோதனை செய்யப்படுவதில்லை. சிறுநீரக பாதிப்பு காரணம் என்ன என்பது தெளிவாக தெரியாத போது மட்டுமே இந்த பரிசோதனை தேவைப்படுகின்றது. நிழற்பட பரிசோதனைகள் இமேஜிங் டெஸ்ட். அல்ட்ராசோனோகிராஃபி அல்லது சிடி ஸ்கேன் போன்ற சோதனைகள் சிறுநீரகங்கள் பெரியதாகி இருக்கின்றதா, சிறியதாகி இருக்கின்றதா அல்லது சிறுநீர் வெளியேறுகின்ற பாதையில் ஏதேனும் அடைப்புகள் இருக்கின்றனவா என்பதை கண்டுபிடிக்க உதவுகின்றன. சிறுநீர் கற்கள் போன்றவைகளை மட்டுமல்லாமல் சிறுநீரகத்துக்கு செல்லும் வெளிவரும் இரத்த குழாய்களில் ஏதேனும் பிரச்சனை உள்ளனவா என்பதையும் கணிக்க உதவும். எம்ஆர்ஐ போன்ற பரிசோதனைகள் மூலமாகவும் சிறுநீரக பாதிப்புகளின் தன்மையை அறிய முடியும். திடீர் சிறுநீரக பாதிப்புக்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன? சில நேரங்களில் தீவிர திடீர் சிறுநீரக பாதிப்புள்ளானவருக்கு தீவிர சிகிச்சை தேவைப்பட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்க நேரிடும். பெரிய பிரச்சனைகள் ஏதும் இல்லையென்றால் மருத்துவ சிகிச்சையின் மூலம் சிறுநீரகங்கள் குணமடைந்து இயல்பு நிலைக்கு திரும்பிவிட வாய்ப்பு அதிகம். அநேக சந்தர்ப்பங்களில் தீவிர திடீர் சிறுநீரக செயலிழப்பு ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டால் தேவைப்பட்ட சிகிச்சைகள் மூலம் குணமாக்கும் வாய்ப்பு அதிகரிக்கின்றது. இந்த சிகிச்சை முறையில் உங்கள் உணவில் மாற்றம், தேவைப்பட்ட மருந்துகள், நரம்பு வழியாக சரியான திரவங்களை செலுத்துதல், சிறுநீரகத்தில் அடைப்புகள் இருந்தால் அவற்றை அகற்றுதல் ஆகியவை மட்டுமின்றி தேவைப்பட்டால் டயாலிசிஸ் சிகிச்சையும் செய்யப்படும்.
உணவு முறை கட்டுப்பாடுகள். உங்கள் சிறுநீரகங்கள் குணமாகும் வரை மருத்துவர் நீங்கள் சாப்பிடும் உணவிலுள்ள உப்பின் அளவு, பொட்டாசியம் அளவு ஆகியவற்றை கட்டுப்படுத்துவார். ஏனென்றால் இந்த இரண்டுமே சிறுநீரகங்கள் மூலமாகவே நம் உடம்பிலிருந்து வெளியேற்றப்படுகின்றன. உணவின் மாற்றங்களினால் மட்டுமே தீவிர சிறுநீரக பாதிப்பை சரி செய்ய இயலாது. ஆனாலும் இந்த கட்டுப்பாடுகள் சிறுநீரக பாதிப்பு உண்டாக காரணமான நிலைகளை சரி செய்ய உதவுகின்றன. இருதய செயலிழப்பு சிகிச்சை அல்லது உடம்பிலே நீர்ச்சத்து குறைந்திருந்தால் அதை சரிசெய்ய திரவங்களை நரம்பு வழியாக உடல் செலுத்துதல் போன்றவை இதில் அடங்கும். மேலும் தேவையற்ற சில மருந்துகளை நிறுத்தும்படியும் ஆலோசனைகள் வழங்கப்படும். மருத்துவர் உங்கள் உணவிலே பொட்டாசியம் சத்து குறைவாக சேர்க்க வேண்டும் என்று அறிவு அறிவுரை கூறியிருந்தால் பொட்டாசியம் அதிகம் உள்ள வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், கீரை வகைகள், நெல்லிக்காய், அதிகமாக தக்காளி பழம் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. பொட்டாசியம் சத்து குறைவாக உள்ள ஆப்பிள், கொய்யா போன்ற பழங்களை சேர்த்து கொள்ளலாம். மருந்துகள். சிறுநீரகங்கள் செயலிழந்து போகும்போது பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் உடம்பில் அதிகமாகின்றது. அதை குறைப்பதற்காக மருத்துவர் சில மருந்துகளை பரிந்துரைப்பார். இதன் மூலமாக சிறுநீரகம் செயலிழந்து போகும் நிலைகளில் ஏற்படும் தேவையற்ற விளைவுகளை தடுக்க முடியும். டயாலிசிஸ் சிகிச்சை. உங்களுடைய சிறுநீரக பாதிப்பு மிக அதிகமாக இருந்தால் உங்கள் சிறுநீரகங்கள் குணமடையும் வரை டயாலிசிஸ் என்ற சிகிச்சை முறை தேவைப்படலாம். பொதுவாக இப்பொழுதெல்லாம் ஹீமோடயாலிசிஸ் என்ற இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சையே அதிகமாக செய்யப்படுகின்றது. இந்த டயாலிசிஸ் உங்கள் சிறுநீரகம் குணமாகும் வரை தேவைப்படலாம். டயாலிசிஸ் சிறுநீரக செயலிழப்பை குணப்படுத்தாது. ஆனால் சிறுநீரகங்கள் சரியாக இயங்கி பழைய நிலைக்கு திரும்பும் வரை சிறுநீரகத்தின் வேலையை செய்கின்றது. இதன் மூலம் சிறுநீரக பாதிப்பு தானாக சரியாவதற்கு காலம் கிடைக்கின்றது. சில நேரங்களில் சிறுநீரக செயலிழப்பு சரியாகாவிட்டால் நீண்ட நாட்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சையே தேவைப்படுவதும் உண்டு. தீவிர சிறுநீரக செயலிழப்பை தடுப்பது எப்படி? கீழ்கண்ட ஆரோக்கியமான பழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் தீவிர சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்கலாம். மருத்துவரின் ஆலோசனையின்றி நேரடியாக மருந்து கடைகளில் மருந்து வாங்குவதை ஓடிசி ஓவர் the counter என்று அழைப்பார்கள். அந்த முறையிலே நீங்கள் வலி நிவாரணிகளை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக ஆஸ்பிரின், இபுப்ரோஃபென், நாப்ராக்சின் மற்றும் அசிட்டமினோஃபென் போன்ற வலி நிவாரணிகளை அதிகமாக அல்லது நீண்ட நாள் எடுத்துக் கொள்வதாலும் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது.
வலி நிவாரண மருந்துகளை சாப்பிடுவதற்கு முன்பு அதில் குறிப்பிடப்பட்டுள்ள பரிந்துரைக்கப்பட்ட அளவு பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. உங்கள் மருத்துவரிடம் இதை குறித்து ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறந்தது. ஏற்கனவே சிறுநீரக பாதிப்பு உங்களுக்கு சிறிய அளவில் இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரக பாதிப்பை ஏற்படக்கூடிய பிற நிலைகள் கோமார்பிட் கண்டிஷன்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே இருந்தாலும் செயலிழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது மிகவும் அவசியம். இந்த சூழ்நிலையில் உங்கள் மருத்துவர் ஆலோசனையை அசட்டை பண்ணாதீர்கள். அவர் அறிவுரையை கவனமாக சரியாய் பின்பற்றுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. சீரான உடற்பயிற்சி, சரியான உணவு முறைகள் மற்றும் சரியான உடல் எடை பராமரிப்பு சிறுநீரகங்களை பாதுகாக்க உதவும் என்பதை மறந்து போக வேண்டாம். இந்த வியாதியில் ஏற்படும் சிக்கல்களை எவ்வாறு தடுக்க இயலும்? நீங்கள் அதிக எடையுள்ளவராய் இருந்தால் இப்பொழுதே அதை குறைக்க முயற்சி செய்யுங்கள். சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உடல் செயல்பாடு நன்றாக இருந்தால் அது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றது. புகைப்பிடிப்பவராக இருந்தால் அதை நிறுத்துங்கள். மருத்துவ பரிசோதனை வருடம் ஒருமுறை செய்து கொள்பவரானால் கண்டிப்பாக அந்த சமயத்தில் சிறுநீரக நிலையையும் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகின்ற மருந்து மாத்திரைகளை ஒழுங்காக எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இரத்த அழுத்தத்தின் அளவை நூத்தி நாற்பது பார் தொண்ணூறுக்கு கீழே வைத்துக் கொள்வது நல்லது. உங்களுக்கான சரியான இரத்த அழுத்தத்தின் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை மருத்துவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒருவேளை நீரிழிவு நோய் இருந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சரியான இலக்கிலே வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். இரத்தத்தில் உள்ள கொழுப்புச்சத்து அளவை கொலஸ்ட்ரால் சரியான இலக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். உணவு வகையிலே உப்பு குறைவாக சேர்த்து கொள்ள பழகுங்கள். அதிகமாக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். தீவிர சிறுநீரக செயலிழப்பை குணமாக்க முடியுமா? பொதுவாக இந்த தீவிர திடீர் சிறுநீரக செயலிழப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் முழுமையாக சிகிச்சைக்கு பின் குணமடைகிறார்கள். ஒரு சிலருக்கு இதன் விளைவாக நாள்பட்ட சிறுநீரக நோய் அல்லது நீண்ட கால சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதும் உண்டு. இதை போன்ற அதிக சிறுநீரக பாதிப்பு தொடர்ந்து இருந்தால் அவர்களுக்கு ஆபத்தான கழிவுப் பொருட்கள், அதிக உப்புச்சத்து மற்றும் தண்ணீர் சத்து போன்றவை அதிகமாகின்றது. இவர்களுக்கு தொடர் டயாலிசிஸ் சிகிச்சை தேவைப்படுகின்றது.